Nilgiri, Kovai மாவட்டங்களுக்கு 3 நாட்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதேபோன்று 18 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. முழு விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது?
வணக்கம். குமரிக்கடல் அதே போல மன்னார் வளைகுடா இடையே ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக தமிழ்நாட்டில பருவமழை தீவிரம் அடைந்திருக்கிறது. குறிப்பாக கேரளா அதே போல மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல தொடர்ந்து நல்ல மழை பெய்து வரக்கூடிய நிலையில இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் நீலகிரி, கோவை மாவட்டத்துல இரண்டு மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இன்றைய தினம் ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கள்ளக்குறிச்சி, அதே போல சேலம், நாமக்கல், திருச்சி, கரூர், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, தேனி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல கனமழைக்கான இந்த மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பதும் விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் இந்த நீலகிரி, கோவை உள்ளிட்ட இரண்டு மாவட்டங்கள்ல 12 சென்டிமீட்டரில் இருந்து 20 சென்டிமீட்டர் வரை மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அடுத்த 3 நாட்களுக்கு கனமுதல் மிக கனமழையும், தென்காசி, தேனி, மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கரூர், திருச்சி உள்ளிட்ட 18 மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கான வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதேபோன்று ஈரோடு, சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தகவல்களுக்கு நன்றி மணிவண்ணன்.